தாய்மார்கள் பெண்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு கை வினை பயிற்சியை அற்புதமாக அளித்தோம். அதனுடைய துவக்க விழா மற்றும் நம்முடைய இயந்திரங்களுடைய டெமோ எல்லாம் சிறப்பாக நடந்தது. அந்த நிகழ்வினுடைய சிறப்பான அந்த நிகழ்வினுடைய சான்றிதழ் வழங்கும் விழாதான் இப்போது இனிதே ஆரம்பமாகின்றது. மிகச் சிறப்பாக இவர்களுடைய கரங்களால் நான் சான்றிதழ் பெற்றேன் என்பது நமக்கெல்லாம் பெருமை. இந்த நிகழ்வினுடைய தலைமையேற்று சிறப்பு செய்யக்கூடிய நம்முடைய ஐயா டைரக்டராக விளங்கக்கூடியவர்கள், நான் ஏற்கனவே நேற்று சொன்னது போல அவர்கள் அத்துணை பணியையும் அத்துணை மிகச்சிறந்த ஒரே ஒரு உதாரணம்னா எம்என்சி கம்பெனியினுடைய பல்வேறு கம்பெனியினுடைய தொழிற்சங்கத்தினுடைய தலைவராக இருந்து சிறப்பு செய்தவர்கள் அத்துணையும் விட்டுவிட்டு நமக்காக இங்கு வந்து நம்முடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடியவர்கள். Has been senior engineer and also the authority of the Tirumandiram and all the our religions discussed. அப்பேற்பட்ட ஐயா நமக்கு கிடைத்திருக்கார்கள். அவர்களுடைய தலைமையில் இந்த சர்டிபிகேட் வழங்கப்படுகிறது. இவர்கள் திருமுன்னர் நாம் பெற்றோம் என்பது நமக்கு மகிழ்ச்சி. அற்புதமாக வேள்வி சுடர் என்று அழைக்கக்கூடிய ஐயா தமிழ்நாடெல்லாம், தென் தமிழ்நாடல்ல தமிழ்நாடெல்லாம் சிறப்பாக வேள்வி சுடராக விளங்கக்கூடிய ஐயா. நாம் நேற்றெல்லாம் பார்த்தோம், மேடையிலே பார்த்தோம். அற்புதமான அவருடைய அவர்களுடைய அதாவது மிகச்சிறந்த ஒரு இளைஞர் எப்படி செய்வாரோ அதுபோல மிக அற்புதமாக நமக்கு நடத்தி காட்டினார்கள். அதே மாதிரி நம்முடைய ஐயா கோகுல் ஐயா அவர்கள் அவர்கள் ஒரு தமிழ் பேராசிரியராக இருந்து வந்து சிறப்பு செய்வது என்பது நமக்கெல்லாம் பெருமை. இவர்களோடு அற்புதமாக பாடக்கூடிய அம்மா நம்முடைய லதாமா வருகிறார்கள். சிறப்பு. இத்துணையிலும் சிறப்பிலும் சிறப்பாக நம்முடைய தேர்வினுடைய கன்வீனராக, எக்ஸாம் இன்விஜிலேட்டர், சீஃப் இன்விஜிலேட்டராக நம்முடைய பல்கலைக்கழகம் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் உன் சீர் இளமை திறமையந்து செயல் மறந்து வாழ்த்துதமே மனோன்மணியம் சுந்தரனார். அந்த கன்னித்தமிழ் ஒரே வார்த்தையில சொல்லிடலாம். ஆனா ஐயா மனோன்மணியம் சுந்தரம்பிள்ளை ஐயா அவர்கள் பார்த்தா உன் சீர் இளமை திறமை என்று செயல் மறந்து வாழ்த்துதமே. அப்பேற்பட்ட பல்கலைக்கழகத்தில் கடமையே பேருடைமையாக கொண்ட அற்புதமான பேராசிரியர் ஐயா இங்கு வருகிறதுள்ளார். ஆக இந்த நம்மவர்களுக்கு நம்முடைய தாய்மார்கள் நம் வீட்டு பெண்களுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய பயிற்றுனராக திசா அருணாசலம் அவர்கள் மேடைக்கு வருகிறார்கள்.
நம்முடைய வேஸ்ட் மெட்டீரியல் என்று சொல்கின்றோம், அதையெல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக மேட்டு மட்டுமல்லாமல் கைவினையில் அத்துணையிலும் ஏ டு இசட் சொல்றோமோ அத்துணையிலும் சிறப்பாக செய்யக்கூடியவர்கள். இன்று நாம் பத்து பேருக்கு இந்த சிறப்பு இவர்கள் சிறப்பாக அதில் கைதேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதற்காக நாம் இந்த சான்றிதழை வழங்குகின்றோம். இன்னும் நம்மிடையே இவர்கள் மூன்று மாதம் தான் பயின்றவர்கள். இன்னும் எழுபது பேர் அடுத்தடுத்து வாங்க, அடுத்தடுத்த பேச்சில் வாங்க இருக்கிறார்கள். மிக சிறப்பாக சொன்னா, நீ வளர்ந்து மரமாகி நிழல் தரும் காலத்திலே இந்த சித்தர் அகாடமிக்கு சிறப்பு செய்ய வேண்டும். எப்படி சிறப்பு செய்ய வேண்டும் என்றால் சாறை சாறையாக நீங்கள் மாணவிகளை அனுப்பி கொண்டே இருக்க வேண்டும். அத்துணையும் மிகச் சிறப்பாக பயன்பெறணும். யாம் பெற்ற இன்பம் பெருக நம்முடைய அனைத்து மாணவிகளும் மாணவர்களும், அதான் சிறப்பு. ஆக அந்த சிறப்புக்கு உங்களை எல்லாம் சொல்லி நம்முடைய ஐயா அவர்களுடைய திருக்கரங்களால் யூனிவர்சிட்டியிலிருந்து வருகின்றுள்ள நம்முடைய பேராசிரியர் பெருமானாருடைய திருக்கரங்களால் உங்கள் அத்தனை பேருக்கும் நாம் சான்றிதழ் வழங்குகின்றோம். இந்த நிகழ்விற்கு இந்த நிகழ்விற்கு மட்டுமல்ல, நம்முடைய மகாபுஸ்தலத்தில் இருந்து நம்முடைய சித்தர் கோட்டத்தில் நடக்கக்கூடிய அகாடமியில் நடக்கக்கூடிய அத்துணை நிகழ்ச்சிகளுக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுக்கும் எப்போதெல்லாம் அவருடைய பேனா குனிகிறதோ இந்த சமுதாயமானது எழும் என்று புதுக்கவிஞன் சொன்னது போல நம்முடைய அருமை அண்ணாச்சி தினகரன் பிச்சையா அவர்கள் வருகின்றார்கள். அவருடைய பலத்த கரகோஷத்திற்கு அவருடைய நிகழ்ச்சிகள் அத்துணையும் நம்முடைய பயிற்சி நிகழ்ச்சி பில்லியன் டுவெண்ட்டி ஃபோரில் நடந்தது, அதற்கு வந்து சிறப்பு செய்தார்கள். அத்துணையும் பேப்பர்ல வந்து சிறப்பு செய்யக்கூடிய அண்ணாச்சி அவர் தினகரன் பத்திரிகையினுடைய நிருபராக இருக்கிறார்கள். நம் பகுதியை சார்ந்தவர்கள் திருமதி பிச்சையா அவர்கள். ஆக அத்துணை பேரையும் பாராட்டி வணங்கி மகிழ்வதில் நாம் சிறப்படைகின்றோம். மாணவிகள் ஒவ்வொருவராக நாம் பெயர் வாசிக்கின்றோம். அவர்கள் மேலே வந்து உங்களுடைய சான்றிதழை பெறவும். உங்களுடைய குடும்பம் இதன் மூலம் அடுத்த படிநிலைக்கு செல்ல வேண்டும். கணவன்மார்கள் எல்லாம் கணவன்மார்கள் கணவன்கள் ஆணி வேறாக இருந்தால் மனைவி அதற்கு மிகச்சிறந்த ஒரு விழுதாக விளங்க வேண்டும். நீங்கள் எப்பேற்பட்ட விழுதென்றால் ஆழ மரத்தை தாங்கி ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டெபிலிட்டியாக விளங்கக்கூடிய விழுது. அந்த விழுது திரும்ப வேர்விட்டு குடும்பத்தை தாங்கக்கூடிய அப்பேற்பட்ட ஒரு உறுதி உறுதியாகவும் உறுதுணையாகவும் விளங்கக்கூடிய ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டெபிலிட்டியாக விளங்கக்கூடியவர்கள். அப்பேற்பட்ட உங்களை வாழ்த்தி எங்களுடைய பெரியவர்கள் ஏராளமான அந்த சித்தர் அகாடமி, சித்தர்கோட்ட அகாடமி மற்றும் இந்த சமுதாய சேவையில் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அதனுடைய ஒரு மைல்கல் தான் இந்த நிகழ்வு. இந்த மதிய வேளையிலே உங்கள் அத்துணை பேரையும் பாராட்டி நம்முடைய யூனிவர்சிட்டியில் வந்திருக்கக்கூடிய பேராசிரியர் ஐயா அவருடைய திருக்கரத்தால் இந்த சான்றிதழை உங்களுக்கு வழங்குவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இப்போது நிசா அவர்கள் சான்றிதழ் வாசிக்கிறார்கள். நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
Yes, Miss S. Agamad Sabar Sabar Nisa.
Miss E. Srinadi. Srinadi. Missus S. Fatima. Miss S. Sulaikal Bibi. Miss G. Maria Jocelyn.
Next, Missus M. Usra Anjmi. Next, Missus V. Sabina.